ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிகதே ஜென்ம பத்திரிகா. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. உலகெங்கும் வாழக்கூடிய NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். என்னுடைய பூரண ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கான இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத ராசி பலன் என்றாலே நம்மளுடைய தொழில், வேலை வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்கும், திருமணம் எப்படி இருக்கும், நமக்கு அடுத்து வரக்கூடிய சட்ட சிக்கல்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக சில ஆலோசனைகள், சில விஷயங்கள் எல்லாமே, பரிகாரங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொத்து, விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நம்ம பேச போகிறோம். அதே போல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒரு நம்மளுடைய ஜாதகத்துக்கு பொது பலன்கள் நமக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, இதில் நமக்கு என்னென்னலாம் நம்ம நம்மளை சேர்ந்தது நமக்கு என்னென்ன, மேஷராசிலேருந்து மீனராசி வரைக்கும் போகிறோம். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து ஒரு மேஷராசி என்பவர்களாக இருந்தால் சுவாமிஜி நமக்கு இதில் இந்த விஷயங்கள்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்க, ஸோ இதெல்லாம் வாழ்க்கையில் நம்ம ப்ளஸ்ஸாக எடுத்துக்கணும், இதெல்லாம் நமக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒரு சுவாமிஜி ஒரு ராசியை பற்றி முழுமையாக என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். இது உங்கள் வாழ்க்கைக்கான நேரம். மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். செப்டம்பர் மாதத்தில் கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, ஸோ நமக்கு மேஷ ராசிக்கு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து செப்டம்பர் கடைசி வரையில் நமக்கு என்னென்ன பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத மேஷ ராசிக்காரர்களுக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக பொது பலன்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது மேஷ ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரிகளிடமிருந்து வெற்றி அப்படின்னு சொல்லலாம் முதல் விஷயம். ஆனால் குடும்பத்தில் சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள், பிரச்சனைகள், மன கிளேசங்கள், மனக்கலகங்கள் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பணவரவு மெல்ல மெல்ல உயர உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலையிடத்தில் உங்கள் வார்த்தைகள் மிகவும் முக்கியம் பெற வேண்டும். அப்போதான் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு செப்டம்பர் மாதம் சிறப்பான ஒரு மாதமாக அமையக்கூடியதாக இருக்கும். ஒன்று. இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை தொழிலாம் எந்த அளவுக்கு இருக்கும். இப்போ புதிய ஒப்பந்தங்கள் பண்ணக்கூடிய விசேஷங்கள்லாம் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் சைன் பண்ணுறது இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் முடிவில் வெற்றி. போட்டியாளர்களை முந்துவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். சக போட்டியாளர்கள் இருந்தால் கூட உங்களுடைய வெற்றி, உங்களுடைய ஒரு ஸ்திரத்தன்மை அப்படிங்கிறது உங்களுக்குன்னு உண்டு. நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா உண்டு. அண்ணன் தம்பி இடையே குடும்பம் அப்படின்னு எடுத்தனோன்னா அண்ணன் தம்பி இடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து மறையும். மூத்தோரின் ஆலோசனை கேட்கவும் கணவன் மனைவி சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து மறையும்.
ஒற்றுமை இருக்கும், புரிதல் இருக்கும். ஆனால் சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து மறையும். அதாவது மூணாவது மனுஷங்களால தான் சண்டை வருமே தவிர இவங்களுக்காக சண்டை வர்றதுங்கிறது ரொம்ப குறைவு. யாராவது புதுசாக வீட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு தேவையில்லாமல் பேசுறது, அதனால் இவங்க ஏதாவது பேசுறது, இந்த மாதிரி ஏதாவது சிறு சிறு சண்டை பிரச்சனைகள் வருமே தவிர சில விஷயத்தில் நீங்கள் எப்போதுமே கவனமாக இருக்க வேண்டும். அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கை தரம் எப்போதுமே உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இதே காதலுக்கும் இதே தான், ரிலேஷன்ஷிப்புக்கும் இதே தான். நீங்கள் காதலாக இருந்தால் கூட சந்தேகம் இருக்கக்கூடாது. ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்களா, நீங்கள் இப்போ பிரச்சனைகள் நிறையா வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள சண்டை வந்து பிரச்சனை வந்து பிரியறதுக்கான வாய்ப்புகள் வரும். சில நேரத்தில் கவனமாக ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் கவனமாக இருக்கணும். அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசி, பரணி நட்சத்திரம் மேஷராசி, கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேஷராசி வரையில் இது பொருந்தக்கூடியது அப்படிங்கிறது இருக்குது. புதிய சொத்து வாங்கும் வாய்ப்பு, வழக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நிலம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, வீட்டுக்கான வீடு கட்டக்கூடிய புது கட்டின வீடாக வாங்கி அதை ஏதாவது புதுப்பிக்கிறதோ, அந்த மாதிரி நல்ல சூழ்நிலைகள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாதகமான தீர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. உங்களுக்கு நாகதோஷம் இருக்கும் என்றால் உங்கள் நாகதோஷத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா அரச மரத்தில் இருக்கக்கூடிய நாகருக்கு நீங்கள் சென்று பசும் பால் அபிஷேகம் செய்து வழிபட உங்களுக்கு சில விஷயங்கள் சக்ஸஸாக முடியறதுக்கான யோகம் உண்டு. நல்ல யோகம் அப்படின்னு சொல்லும்போது பண யோகம் உண்டு, வியாபார யோகம் உண்டு. வியாபாரம் செய்கிறீங்க, சிறு குறு தொழில்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான முறையில் வழிகாடு சிறப்பான முறையில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மாணவ மாணவிகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது படிப்பில் அஜாக்கிரதை நிறையா இருக்குது, மிகவும் கவனத்துடன் படிக்க வேண்டும்னு கேட்டுக்கிறேன். கடன் பிரச்சனைகள் இருக்குது, கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தீரும். புதிய கடன்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பொலிட்டிஷியன்ஸாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மக்கள் செல்வாக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஒரு எஜுகேஷன் துறையில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிறு சிறு அவப்பெயர்கள் வந்து மறையும், கவனமாக இருங்க. அதே போல் வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறு சிறு அவப்பெயர்கள் பெண்களால் ஏற்படும், கவனமாக இருங்க. நான் ஒரு இப்போ கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கேன், நான் ஒரு இப்போ கவர்மெண்ட் செக்ஷனில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கவனத்தோடு வேலை செய்யணும். தேவையில்லாத அவப்பெயர்கள் பிரச்சனைகள் எல்லாம் வரும். பதிவுத்துறையில் இருப்பவர்களுக்கு சில முரண்பாடான சில விஷயங்கள்லாம் நடக்கும். நான் இந்த செப்டம்பர் மாதத்தில் சில விஷயங்களை எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் உங்களுடைய ராசிப்படி நீங்கள் நடந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட எண்களாக கருதப்படக்கூடியது மூணு ஒன்பது அதிர்ஷ்டமாக இருக்கும். லக்கி கலர் வந்து இப்போ எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்ல க்ரீன் கலர், எல்லோ கலர்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். அதிர்ஷ்ட கடவுள் அப்படின்னு நீங்கள் ஜாதகத்தில் எடுத்துக்கும் பொழுது சண்முகர் வந்து பார்த்தீங்கன்னா சண்முக சுவாமின்னு சொல்லுவாங்க. வள்ளி தேவசேனா சமேத சண்முகர் வழிபாடு சிறப்பாக இருக்கும். அதே போல் செவ்வாய்க்கிழமையில் ஷட்கோண தீபம் ஏற்றுவது உங்கள் ஜாதகப்படி சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களுடைய ஜாதகப்படி சிறப்பை தரக்கூடியதாக அமையும். எப்போதுமே கால நேரத்தை விட மாலை நேரம் உங்களுக்கு இன்னும் சக்ஸஸாக இருக்கும். மாலை நேரத்தில் ஒரு ஆறுலேருந்து ஏழோ, ஏழுலேருந்து எட்டோ சிவாலயம் சென்று அங்கே இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திலே நீங்கள் விளக்கேற்றி வந்தால் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஊரில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு போயிட்டு வாங்க. சிறுவாபுரி போயிட்டு வரலாம், சட்டநாதர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதே போல் நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கீங்கன்னு சொன்னால் மருதமலை, இப்போ எந்த ஊரில் இருக்கீங்களோ அது பக்கத்தில் இருக்கக்கூடிய தெய்வ தரிசனம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிப்படி மிகுந்த சிறப்பை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதே போல் பங்காளிகள் விஷயத்தில் நிறைய சண்டை சச்சரவுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. பங்காளிகள் சும்மா இல்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனையை களைப்புட்டுட்டு வேடிக்கை பார்ப்பாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. அந்த மாதிரி விஷயத்தில் உங்கள் ராசிப்படி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் தான் சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏ என்னடா ஏன்டா இவன் தேவையில்லாத பிரச்சனைங்க பண்ணுறான் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் வந்துடும். அதனால் அந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே போல் உங்களுடைய முயற்சிகள், மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். புதிய புதிய நல்ல விஷயங்கள் இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பழைய பிரச்சனைகள் தீர்ந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உழைப்பின் பலன் கை மேலே கிடைக்கும். அதே போல் நெகட்டிவான விஷயம், உடல் சோர்வு, பெரியோர்களுக்கு மருத்துவ செலவு போன்றவையெல்லாம் ஏற்படும். என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு எழுதக்கூடிய பழக்கம் இருக்குது, ரைட்டிங்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எழுத வேண்டியது ஸ்ரீராம ஜெயமோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஓம் நம சிவாய, இல்லைன்னா ஓம் சரவணபவ, இந்த மாதிரி ஒரு நூற்றி எட்டு இந்த மாதிரி நீங்கள் எழுதிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிப்படி மிகுந்த சிறப்பை தரக்கூடியதாக அமையும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகுந்த சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். இப்போ நான் ஒரு கலைத்துறையில் இருக்கேன், ஒரு நடிப்பு துறையில் இருக்கேன், எனக்கு நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கேன், நான் ஏதாவது ஒரு துறையில் இந்த கலைத்துறையில் ஏதாவது ஒரு சில விஷயத்தில் இருக்கேன்னு புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரத்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அதே போல் உங்களுடைய ராசி அப்படின்னு சொல்லும்போது அந்த மேஷ ராசிங்கிறது சர ராசியில் வருவதால் முருகப்பெருமானுக்கு இந்த இப்போ அடுத்து வரத வரக்கூடிய விசேஷங்கள், நான் விசேஷ நாட்களில் கிருத்திகை, சஷ்டி அந்த மாதிரி வரக்கூடிய நாட்களில் இளநீர் தேன் அபிஷேகம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கும் அதே போல் திதி கொடுப்பது, சில விஷயங்கள்லாம் கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கர்ம வினைகள் நீங்கும். கர்மம் பார்த்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய கர்ம வினைகள் தீரும். நீங்கள் இது மாதிரி சில விஷயங்கள் செய்யும்போது உங்களுடைய ராசிக்கு அமோகமாக இருப்பீர்கள். உங்களுடைய ராசிக்கு செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொல்லும்பொழுது எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் சரியாக இருக்குது. புத்திசாலித்தனத்தோடு நடந்துக்கோங்க, சமயோஜித புத்தியோடு நடந்துக்கோங்க, பதட்டப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, எல்லா விஷயத்தையும் நிதானமாக செய்யுங்க, அவசரம் காட்டாதீங்க. சுபம், வாழ்க வளமுடன். இந்த மாத ராசி பலன்கள், பன்னிரெண்டு ராசி பலன்கள், மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான பரியந்தம் அந்த பலன்களை எல்லாம் கேட்டிருப்பீங்க. இது எல்லாமே வந்து பொது பலன்கள் மட்டுமே. எல்லாமே நான் சொன்னது எல்லாமே இந்த செப்டம்பர் மாதத்தில் இது இதெல்லாம் நடக்கும், இப்படியெல்லாம் இருக்குது, இதெல்லாம் உண்டு அப்படிங்கிறது நான் சொன்னது முழுக்க பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். மாறும் பொழுது அப்போ உங்களுக்கு சொல்லுவீங்க, சார் எனக்கு நீங்கள் சொல்கிறது எனக்கு சில பேருக்கு இந்த பொது பலன்களை சில பேருக்கு பலிக்கும், எனக்கு இது கரெக்டாக இருந்தது, எனக்கு இது கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால், எனக்கு சிலது பலிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பொது பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் பிறந்த ஜாதகம்னு ஒன்று வச்சுருப்பீங்கள்ல, ஜாதக கட்டம் போட்டு பத்திரமா வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா, பூஜை அறையில் வச்சுருப்பீங்க இல்லையா பக்கத்தில், அதை எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. சா நான் ராஜ்குமார் சுவாமி கிட்ட பேசணும், சிவாச்சாரியார்கிட்ட பேசணும், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, இப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன நடந்துட்டுருக்கு, கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, மேஷத்தில் என்னத்தில் இருக்குது, ரிஷபத்தில் என்ன இருக்குது, கடகத்தில் என்ன இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பார்வையில் இருக்குது, என்ன தோஷங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது, புத்திர தோஷம் இருக்கா, நாகதோஷம் இருக்கா, மாங்கல்ய தோஷம் இருக்கா, இருதார யோகம் இருக்கா, என்ன படிப்பீங்க, சொத்து வாங்குவீங்களா, வீடு கட்டுவீங்களா, வேலைக்கு போவீங்களா, சொந்த பிஸ்னஸ் பண்ணுவீங்களா, என்ன பண்ணினா வெளிநாடு போவீங்களா, என்ன பண்ண போகிறீங்க, வாழ்க்கையை அடுத்த கட்டம் என்ன கொண்டு போக போகிறீங்க, சரியான விளக்கத்தோடு தெரிஞ்சுக்கணும். ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுறது சின்ன விஷயம் கிடையாது. நீங்கள் இப்படி தாங்கிறத அதை கரெக்டாக எழுதி தெரிஞ்சுக்கணும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு சுவாமி என் பேர் சொல்லி அவர்கிட்ட சுவாமி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வீடியோ கால் பண்ணி பேசுங்க, இல்லையா நார்மல் கால் பண்ணி பேசுங்க. குடும்பத்தோடு உட்காந்து கேளுங்க. என் கணவன் மனைவி குழந்தைகள் உட்காந்து கேளுங்க, என்ன சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் சொல்கிறாங்க, ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறத கேளுங்க. கேட்டால் உங்களுக்கு ஒரு புரிதல் வந்துடும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ஓகே, நம்ம இப்படி தான் இருக்கணுங்கிற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் லைஃப்பை பரிகாரம் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் சக்ஸஸ் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஜாதகம் பார்த்து நீங்கள் அடுத்தடுத்து என்னென்ன செய்யணுங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். சார், வாழ்க வளமுடன்.